வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகம் சரணாரவிந்தாபியாம் நமः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் நமது சேனலில் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய இந்த ராமாயணம் என்னும் பதிவினை தங்களது கிரகங்களில், இல்லங்களில், அலுவலகங்களில் தினந்தோறும் ஒலிக்க வைத்து கேட்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் ஷட்த்ரிசம்ச சர்க்கா, சர்க்கமானது 36, புரத்வார ரக்ஷா. அதாவது அரக்கனாகப்பட்ட ராவணன் என்ன பண்ணானா, இலங்கை பட்டணம் முழுவதுமே யார் யாரெல்லாம் எங்கெங்கே நின்று பாதுகாக்கணும் அப்படின்னுட்டு உத்தரவு போட்டானாம் என்கின்ற தலைப்பிலே சுலோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சா ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயே நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருகநாம சமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமः. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் ஷட்த்ரிசம்ச சர்க்கா, சர்க்கமானது 36, புரத்வார ரக்ஷா. அரக்கன் ராவணன் அனைத்து அமைச்சர்கள் அரக்கர்கள்கிட்டலாம் இந்த இலங்கை பட்டணத்தை யார் யார் எந்தெந்த திசையிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டானாம். தத்து மால்யவதோ வாக்கியம் ஹிதம் முக்தம் தசானனஹ ந மர்ஷயதி துஷ்டாத்மா காலஸ்ய வசமாகதா. அதாவது இந்த மகா பாவியாகப்பட்ட அரக்கன் ராவணன் இருக்கானே, அவனுக்கு தீய குணம் படைத்தவன். இப்போ வந்து அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னாக்கா, காலவசத்தில் வந்து வீழ்ந்துட்டு இந்த ராவணனால் இவனுடைய தாய் வழி பாட்டனார் மற்றும் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய மால்யவான் அவரை சொல்லக்கூடிய பிரமாதமான இவனுக்கு நலம் தரக்கூடிய சொற்களை வந்து அவனால் பொறுக்கவே முடியலையாம் ராவணனால். ச பத்வா புர்குட்டிம் வக்திரே குரோதஸ்ய வசமாகதா அமர்ஷாத் பரிவிருத்தாட்சோ மால்யவந்தம் அதாப்ரவீத்து. அப்போ அந்த அரக்கன் ராவணன் என்ன பண்ணான்னா, கடும் கோபம் அடைந்து தன்னுடைய புருவங்களை வந்து பயங்கரமாக மேல் நோக்கி தூக்கி வச்சுண்டு கண்களை வந்து உருட்டி விழித்து பார்த்து தன்னுடைய பாட்டனாராகப்பட்ட மால்யவானை பார்த்து சொன்னானாம், யத புத்தியா யதஹிதம் வச பருஷமுஷ்யதே பரபக்ஷம் பிரவிஷ்யைவ நைதஸ் ஸ்ரோத்ரம் கதம் மமா. இப்போ ராவணன் சொல்கிறான் தன்னுடைய பாட்டனாராகப்பட்ட மால்யவானை பார்த்து, நீங்கள் வந்து எதினுடைய அணியில் வந்து போய் சேர்ந்துட்டேள், எனக்கு வந்து நீங்கள் சொல்லக்கூடிய சொற்கள் அனைத்துமே நன்மை தரும் அப்படின்னுட்டு நீங்கள் உங்கள் மனசில் எண்ணிட்டு எனக்கு வந்து நன்மையே விளைவிக்காத கேட்கத்தகாத வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் சொன்னீர்களே, அவைகளை வந்து நான் வந்து என்னோடய செவியில் வந்து கொஞ்சம் கூட நான் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நீங்கள் என்ன சொன்னேன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு மகாபாவியான ராவணன். மானுஷம் கிருபணம் ராமம் ஏகம் சகா மிருகாசிரயம் சமர்த்தம் மஞ்சசே கேனா தியக்தம் பித்ரா வனாலயம். இப்போ அரக்கன் ராவணன் சொல்கிறாங்க, அந்த ராமன் இருக்கானே அவன் வந்து ஒரு சாதாரண மானிட பிறவி, அவன் ஒரு மனுஷன்.
அவனுக்கு அவன் வந்து ஆதரவற்றவன், அவனுக்கு யாருமே கிடையாது. அவன் ஒரு தனி ஆள். கிளைக்கு கிளை தாவக்கூடிய வானரங்களை நம்பிக்கொண்டு இருக்கக்கூடியவன். இவனை பெற்றெடுத்த தகப்பனாராலேயே அவன் கைவிடப்பட்டு வனத்தில் வந்து சரண் புகுந்து அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவன். எந்த காரணத்தை கொண்டு அவனை வந்து ரொம்பவும் பெரிய மகா திறமைசாலியாக நீங்கள் வந்து கருது கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டானாம் மால்யவான ராவணன். ரக்ஷசாம் ஈஸ்வரம் மாச தேவதானாம் பயங்கரம் ஹீனம் மாம் மன்யசே கேன யகீனம் சர்வ விக்ரமைஹி. இப்போ அந்த அரக்கலோட மன்னனாகப்பட்ட ராவணன், நான் இருக்கனே, நான் வந்து தேவர்களை எல்லாம் நடுங்க செய்யக்கூடியவன், எல்லா விதமான பராக்கிரமங்களும் குறைவே இல்லாமல் பெற்றிருக்கக்கூடியவன் நான். இப்படிப்பட்ட என்ன எந்த காரணத்தினால நீங்கள் வந்து என்னை குறைவாக மதிப்பிட்டு கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டானாம் மால்யவான பார்த்து ராவணன். வீரத்வேஷேன வா சங்கே பக்ஷபாதேன வா ரிபோஹ துவயாஹம் பருஷான் யுக்த பரப்ரோத்சாகனேன வா. இப்போ ராவணன் சொல்கிறான் மால்யவான்கிட்டக்க, என்னுடைய மகா வீரத்தை வந்து கண்டு என் மேலே வந்து உங்களுக்கு பொறாமன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் பையனிடம் உள்ள பரிவு வந்து எதிரிகள் கொடுத்த வந்து தைரியம், இந்த இரண்டில் ஏதோ ஒரு காரணத்தினால்தான் நீங்கள் வந்து என்னை வந்து தகாத வார்த்தைகளால் எங்கிட்ட பேசியிருக்கீங்க அப்படின்னு நானாம் ராவணன். பிரபவந்தம் பதஸ்தம் ஹி பருஷம் கோபிதாஸ்யதி பண்டித சாஸ்திர தத்துவஜோ வினா புரோத்சாக நாத்ரிபோஹோ. இப்போ அரங்கனாகப்பட்ட ராவணன் சொல்கிறான், வலிமை வந்து இருக்கிற வரைக்கும் உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒருவனை பார்த்து பிரமாதமாக படித்து அறிந்த கல்வி கேள்விகளை சிறந்தவனும் நீதி நூலில் நுட்பமாக இருக்கக்கூடியவர்களும் அறிந்தவனுமான எவன்தான் எதிராளியினுடைய தூண்டுதல் இல்லாமல் இந்த மாதிரி கேட்கத்தகாத கொடும் சொற்களை எல்லாம் சொல்வதற்கு அவன் துணிந்து வருவான் அப்படின்னு மால்யவானை பார்த்து கேட்டானாம் மகாபாவியான ராவணன். ஆனீச வனாத் சீதாம் பத்மஹீனாமிவ ஸ்ரீயம் கிமர்த்தம் பிரதிதாஸ்யாமி ராகவஸ்ய பயாதகம்.
இப்போ சொல்கிறான் ரொம்பவும் பிரமாதமாக இந்த ராவணன், தாமரையை வந்து துறந்து வந்திருக்கக்கூடிய திருமகள் போன்ற இந்த சீதையை வந்து காட்டிலேருந்து நான் தான் கொண்டு வந்தேன். அது ஒரு பெரிய சாகச செயல் இல்லையா? அந்த சாகச செயலை வந்து நான் புரிஞ்சிருக்கேன். இப்போ போயிட்டு இப்பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ராமனிடம் அச்சம் கொண்டு அவளை திருப்பி கொடுத்து விடுவேனோ அப்படின்னுட்டு நீங்கள் சொல்கிறீங்க. எப்படி நான் கொடுத்து விடுவேன்? கண்டிப்பாக நான் கொடுத்து விடவே மாட்டேன் அப்படின்னு நானும். விரதம் வானர கோடிபி சசுக்ரீவம் சலக்ஷ்மணம் பசிய கைச்சித கோபிஸ்துவம் ராகவம் நிகதம் மயா துவந்த்வே யஸ்ய திஷ்டந்தி தெய்வநாதான்யபி சம்யுகே ச கஸ்மாத் ராவணோ யுக்தே பயமாஹரிஷ்யதி. இப்போ மால்யவான்கிட்ட சொல்கிறான் ராவணன், இன்னும் சில நாட்களுக்குள்ளாகவே கோடிக்கணக்கான வானர வீரர்களுடனும் சுக்ரீவன் லக்ஷ்மணனோடும் கூடியிருக்கும் ராவணன், நான் வந்து அந்த ராமனை வந்து கொல்ல போவதை பார்க்கத்தான் நீங்கள் போகிறீங்க. எல்லாரையும் நான் கொன்று போட போகிறேன், ஒத்தர விட மாட்டேன். போர்க்களத்தில் வந்து ஒருவருக்கு ஒருவர் அப்படின்ற துவந்துவ யுத்தத்தில் என்னோட மோதுவதற்கு தேவர்கள் கூட துணியவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட ராவணனாக இருக்கக்கூடிய நான் எந்த காரணத்தினால போரை கண்டு நான் அஞ்ச போகிறேன்? எனக்கு போனால் ரொம்பவும் பிடிக்குமாச்சே அப்படின்னு நானாம். த்விதா பஜ்ஜேயம் அப்பியேவம்னா நமேயம் தூ கஸ்யசித் ஏஷமே சகஜோ தோஷ சுபாவோ துரதிக்கிரமஹா. நான் வந்து போர் செய்யும்போது போரில் வந்து நான் வந்து இரண்டு துண்டுகளாக பிளவுபடுத்தப்பட்டாலும் சரி, யார் ஒருவர் முன்பும் தலை குனிந்து நான் நிற்கவே மாட்டேன். இது ஏன்னா நான் இந்த பூமியில் உழந்த பார்த்தீங்களா, அந்த பூமியில் ஜனனம் எடுத்த அந்த நாள் முதற்கொண்டே அது என்னோட மனசில் உள்ள இருக்கக்கூடிய குறை. அதாவது எந்த மனிதனாக இருந்தாலும் பிறவி குணக்குறையை யாராலையுமே மாற்ற முடியாது அப்படின்னா நாம் ராவணன். எதி தாவத் சமுத்திரேது சேதுர்பத்தோ எதிர்ச்சயா ராமேன விஸ்மய கோத்திர ஏனதே பயமாகதம். என்ன சொன்னீங்க நீங்கள் எல்லாரும்? இந்த பெருங்கடலில் வந்து சேது அணை வந்து ஏதோ ஒரு விதமாக கட்டப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் வந்து ராமணனுடைய ஆற்றலே கிடையாது, அது தற்செயலாக நிகழ்ந்த ஒரு சம்பவம். இதில் வியப்படைந்து பாராட்டுவதற்கு என்னதான் இருக்குது? ஒன்றுமே இல்லையே. நீங்கள் எல்லாரும் பாராட்டுறீங்களே. அணை கட்டியதை வந்து செயற்கரிய செயலாக நீங்கள் எல்லாரும் உங்கள் மனசில் வந்து நினைத்து கொண்டு இருப்பதினாலே உங்களுக்கெல்லாம் பயமானது ஏற்பட்டிருக்கு அப்படின்னானாம் ராவணன். சது தீர்த் வார்ணவம் ராம சக வானர சேனையா பிரதிஜானாமி தே சத்தியம் ந ஜீவன் பிரதியாஸ்யதி. இந்த ராமன் இருக்கானே, வானர படையோட கூட கடலை கடந்து இங்கே வந்திருக்கான். ஆனால் அவன் வந்து கண்டிப்பாக உயிரோட திரும்ப போக போகிறதே கிடையாது அப்படின்ற இந்த விஷயத்தை உங்கள் எல்லாரும் முன்னாலேயும் நான் சபதம் செய்து ஆணையிட்டு சொல்கிறேன் அப்படின்னு நானாம் மகாபாவியான ராவணன். யவம் புருவாணம் சம்ரப்தம் ருஷ்டம் விஜ்ஞாய ராவணம் விரீடிதோ மால்யவான் வாக்கியம் நோத்திரம் பிரத்யபத்யதா. இந்த மாதிரி மகா பாவியாக இருக்கக்கூடிய அரக்கன் ராவணன் அகந்தையோடும் கொஞ்சம் கூட யாருக்குமே அடங்காத கோபத்தோடும் சினத்தோடும் ராவணன் கூறிய அனைத்து சொற்களையும் கேட்ட மால்யவான் அவர் மனமானது நொந்து போய் புழுங்கி ராவணனுக்கு பதில் ஏதுமே சொல்லாமல் இருந்தாராம். சிந்தையன் மனசா தஸ்ய துஷ்கர்ம பரிபாகஜம் பாபம் நாசயதி ஹேனம் ஸ்வய ராஷ்டிரஸ்ய ராட்சசைஹி ஜயாசிசாச ராஜானாம் வர்தயத்வா யதோசிதம் மால்யவ நபியனுஜாத்தோ ஜகாம ஸ்வம் நிவேசனம். அப்போ உடனே இந்த மகா பாவியாக இருக்கக்கூடிய அரக்கன் ராவணனுடைய தாய் வழி பாட்டனார் மூத்த அமைச்சர் மால்யவான் என்ன பண்ணாரா தன் மனசுக்குள்ள, அவரே மனசுக்குள்ளே நினச்சிட்டாராம், அவனுடையவும் மற்ற அரக்கர்களுடையும் நெறி தவறிய நடவடிக்கைகளின் விளைவாக உண்டாகியுள்ள பாவம்தான் இப்போ செய்யத்துக்கு அவன் பேசியிருக்கான். நான் இந்த ராவணனையும் அவனுடைய நாட்டையும் நிச்சயமாக இந்த ராவணோட சேர்ந்து இந்த நாடும் அழியத்தான் போகிறது அப்படின்னுட்டு மால்யவான் தன்னுடைய மனசுக்குள்ள நினைத்து கொண்டு உரிய முறையில் ராவணனுக்கு ஆசி மொழிகளை எல்லாம் சொல்லிவிட்டு ராவணன்கிட்ட விடைபெற்று கொண்டு மால்யவான் தன்னுடைய மாளிகைக்குள்ளே புகுந்தாராம். ராவணஸ்து சகாமாத்யோ மந்திரயத்வா விம்ஸ்ருஸ்யசா லங்கா யாமதுலாம் குப்திம் காரயாமாச ராட்சசா. உடனே மால்யவான் அரசவையை விட்டு வெளில போன உடனே மகா பாவியான அந்த அரக்கன் ராவணன் என்ன பண்ணானா, அமைச்சர்களோட கூட சேர்ந்து ஆலோசனை பண்ணிட்டு ஒரு தீர்மானத்துக்கு வந்தானாம். அப்போ அவன் என்ன சொன்னாலாம், இந்த இலங்கையினுடைய பட்டணத்தை பாதுகாப்பதற்காக மிகப்பெரிய அளவில் உடனடியாக ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணினானாம். ச வியாதிதேச பூர்வஸ்யாம் பிரகஸ்தம் துவாரி ராட்சசம் தட்சிணஸ்யாம் மகாவீரியௌ மகாபார்ஸ்வம் அகோதரௌ வியாதிதேச மகாகாயௌ ராட்சசைர் பகுபீர் விருத்தௌ. அதாவது உடனே உத்தரவு போட்டானாம் ராவணன். தன்னுடைய அமைச்சராகப்பட்ட பிரகஸ்தனை நமது இலங்கை பட்டணத்தினுடைய கிழக்கு வாயில்ல நீ நிற்பாயாக, பெரு வீரர்களாக இருக்கக்கூடிய மகாபார்ஸ்வன் மகோதரன் நீங்கள் இருவரும் பேருடல் கொண்ட அளவிட முடியாத அரக்கர்களை இந்த இலங்கை பட்டணத்துடைய தெற்கு திக்கில் கோட்டை வாயிலில் நீங்கள் ரெண்டு பேரும் காக்கணும் அப்படின்னுட்டு இவாளை நியமித்தானாம். பশ্চিமாயாம் அதோத்வாரி புத்திர மிந்திரஜிதம் ததா வியாதிதேச மகாமாயம் பகுபி ராட்சசைர் விரதம்.
அந்த மாதிரி இந்த இலங்கை பட்டணத்துடைய மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாயிலில் என்னுடைய புதல்வனாக இருக்கக்கூடிய மாயாவியாகவும் இருக்கக்கூடிய இந்திரஜித்தானவன் பல அரக்கர்களால் சூழப்பட்டு அவன் அந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று அவனை மேற்கு திசைக்கு நியமித்தானாம். உத்தரஸ்யாம் புரத்வாரி யாதிஸ்ய சுகசாரணௌ ஸ்வயம் சாத்திர பவிஷ்யாமி மந்திரஸ்தானு வாசகா. நகரத்தினுடைய, அதாவது இலங்கை பட்டணத்தினுடைய வடக்கு திசையில், வடக்கு வாயில் அந்த இடத்துல சுகசாரணையை நியமித்து நான் இந்த இடத்துலேயே இருக்க போகிறேன் அப்படின்னுட்டு அமைச்சர்கள் எல்லார்கிட்டையும் சொன்னானாம் மகாபாவியான ராவணன். ராட்சசம் தூ விரூபாட்சம் மகாவீர பராக்கிரமம் மத்தியமே அஸ்தா பயத்குல்மே பகுவி சகராட்சசைஹி. எல்லையற்ற வீரமும் பராக்கிரமமும் இருக்கக்கூடிய விரூபாட்சன் அப்படின்ற அரக்கனை ஏராளமான அரக்கர்களோடு நமது இலங்கை பட்டணத்துடைய கோட்டையினுடைய மையப்பகுதியில் நீ இருக்க வேண்டியது அப்படின்னா அவனுக்கு உத்தரவு போட்டானாம். ஏமம் விதானம் லங்காயா கிருத்வா ராட்சச புங்கவாக கிருதகிருத்தியம் இவாத்மானம் மன்யதே காலசூதிதா. இந்த மாதிரி அரக்கர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய ராவணன் இலங்கையினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு இவன் தான் இப்போ இந்த சமயத்தில் காலதேவன் யமதர்மராஜனுடைய வசப்பட்டு இருக்கக்கூடியவன். நான் எல்லாவற்றையும் சரியாக செய்துவிட்டேன் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லிவிட்டு ரொம்பவும் திருப்தி, மன திருப்தியில் இருந்தானாம். விசர்ஜயாமாச ததச மந்திரினோ விதான மாஜ்ஞாபிய புரஸ்ய புஷ்கலம் ஜயாசிஷா மந்திரிகணேன பூஜிதோ விவேச சாந்த புரமுருத்தி மன்மகத்து.
இந்த மாதிரி தன்னுடைய இலங்கை பட்டண நகரத்தை பாதுகாப்பதற்காக செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பிரமாதமான முறையில் செய்யுமாறு அமைச்சர்களுக்கும் அரக்கர்களுக்கும் ஆணையிட்டுவிட்டு உடனே அமைச்சர்கள் எல்லாரும் என்ன பண்ணாலாம், ராவணனை வந்து வாழ்த்தி பேசினாலாம். அவர்களுடைய வாழ்த்துக்களை எல்லாம் அவன் ஏற்றுக்கொண்டு, சரி நீங்கள் எல்லாரும் இந்த இடத்த விட்டு புறப்பட்டுங்க, அவள் வாழ்க்கை நான் என்னென்ன சொன்னேனோ அதை பிரகாரம் செய்யுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு செல்வ செழிப்புடனும் விசாலமாகவும் விளங்கக்கூடிய இந்த மகா பாவியான அரக்கனான ராவணனுடைய அந்தப்புற மாளிகைக்குள்ளே அவன் போய் புகுந்தானாம். இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவியே யுத்தகாண்டே ஷத்ரிசம்ச சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயண யுத்தகாண்டத்தில் 36வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து.